Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே ஈஸியான சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஒரு evening snacks, ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்ற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப சட்டுன்னு வந்து செஞ்சிடலாம் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிப்பியை. ஸோ இதுக்கு வந்து தேவையான அளவு கோதுமை வந்து ஒரு 3 கப் எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ அடுத்து வந்து நான் வந்து ஒரு முட்டை ஊற்றிருக்கேன். ஒரு முட்டையே போதுமானது. ஸோ இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் வந்து சுகர் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நீங்கள் ரொம்ப இனிப்பு வந்து எடுக்க மாட்டீங்க, நார்மலாக இருந்துச்சு அப்படின்னா வந்து ஸோ உங்களுக்கு ஏற்ற ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 1.5 டம்ளர் கோதுமை மாவு 3 கப் அந்த மாதிரி இதுக்கு 5 கப் சுகர் வந்து எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் கோதுமை மாவு உங்கள் வீட்டில் நிறைய மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படின்னு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கலாம். பட் இப்போ நம்ம எடுத்துருக்கோள்ள ரேஷியோ இதுக்கே வந்து குவான்டிட்டி வந்து நிறையமாக தான் வந்துச்சு. ஸோ அந்த பணியாரம் வந்து நிறைய தான் வந்துச்சு. ஸோ இந்த ரேஷியோலேயே எடுத்திங்கனாலே உங்களுக்கு போதுமானது. ஈச் பர்சன் வந்து ஒரு 4 அந்த மாதிரி சாப்பிட்லாம். அடுத்து தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. ஸோ சில பேர் வந்து இதுக்கு வாழைப்பழம் சேர்ப்பாங்க. வாழைப்பழம் வந்து தேவையில்லை. ஸோ அது இல்லாமலே இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக வந்து இருந்துச்சு. ஸோ இந்த ரேஷியோவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி அந்த மாவு பதத்துக்கு வந்து நீங்கள் விஸ்க் பண்ணிக்கோங்க. ஸோ விஸ்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு அந்த மாவு பதம் வந்து தெரிஞ்சிடும். இது வந்து நீங்கள் கரண்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட விஸ்க் இருந்துச்சு. ஸோ அதை வச்சு தான் பீட் பண்ணிட்டோம். உங்கள்கிட்ட எலக்ட்ரிக்கில் இருந்துச்சு அப்படின்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா நீங்கள் நார்மலாக வந்து நம்ம கரண்டிலே வந்து நீங்கள் பண்ணலாம். அதிலே உங்களுக்கு இந்த பதம் வந்து கிடச்சிரும். ஸோ ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். ரொம்ப வந்து எஃபோர்ட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு 5:30க்கு பிளான் பண்ணிங்கன்னா கூட அதுக்குள்ளேயே நீங்கள் சுட்டு முடிச்சிடலாம். சுட்டு முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் நீங்கள் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ குழிப்பணியார பேனில் வந்து நீங்கள் வந்து இதை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. ஸோ இதில் வந்து கொஞ்சமாக ரொம்ப லைட்டான அமௌண்ட்டில் வந்து தண்ணி ஊற்றிட்டு இது பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கிண்ட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மாவு பதம் வந்து வந்துடும். ஸோ இதிலேருந்து நம்ம வந்து நம்மளோட அந்த ரெசிபிஸ் வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். எங்கள் ஊரில் வந்து இதை குழி பணியாரம் சொல்லுவாங்க, இனிப்பு பணியாரம் சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் எந்த மாதிரி சொல்லுவாங்க அப்படின்னு தெரில. பட் இது ரொம்பவே ஹெல்த்தியானது. ஸோ இந்த மாதிரி ஒரு குழிப்பணியான பேன் வச்சு அதில் வந்து நீங்கள் ஊற்ற ஆரம்பிச்சிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப்பில் வேணுமோ, என் சிஸ்டர் சொன்னாங்க இந்த மாதிரி எண்ணெயில் வந்து சில பேர் பொரிச்சு எடுப்பாங்க. அப்படி பொரிச்செடுக்கும்போது வந்து நல்லா ஃப்ளஃபியாக வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் வந்து நாங்கள் இந்த மெத்தட் ஆஃப் ட்ரை பண்ண போகும்போது இதுவுமே வந்து நல்லா பெருசாக தான் வந்துருந்துச்சு. பட் நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கரண்டி அந்த மாதிரி ஊற்றுற மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
இதுவுமே நல்ல இதாக வந்திருக்கு பாருங்கள். நாங்கள் லோ ஃப்ளேமில் வச்சனால கொஞ்சம் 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 கொஞ்சமாக தான் வெந்து வந்துட்டு இருந்துச்சு. ஸோ உடனே உடனே வந்து நீங்கள் திருப்பாதீங்க, கொஞ்சம் நல்லா உங்களுக்கு தெரியும்ல அந்த பதம் வரவும் நல்லா திருப்புங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஃபஸ்ட்டு மாவோட திருப்பும்போது தான் அந்த மாதிரி இருக்கும். அடுத்தடுத்து நம்ம திருப்பும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த மாவோட அதுவுமே வெந்து வந்திருக்குமா, ஸோ அது சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஸோ இந்த சென்டரில் இது பக்கத்தில் இருக்குல்ல, ஸோ இதுதான் வந்து கரெக்டான பதம். ஸோ இந்த பதம் வரவும் நீங்கள் வந்து திருப்பி போடுங்க. ரொம்பவே சூப்பராக வந்து வந்துருந்துச்சு. ஸோ வந்து பொரிச்சிட்டு இருக்கும்போதே வந்து ரொம்ப கிரேவிங்ஸாக இருந்துச்சு. இந்த ஈவினிங் டைம் டீ குடிச்சிட்டு கண்டிப்பாக ஒரு ஸ்நாக்ஸ் எடுக்கணும் அப்படின்னு தோணும் போது வந்து கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ வெளியில் செலவு பண்ணி இவ்வளவு மினிமம் வந்து எவ்வளோ வந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் நான் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 வந்திருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ 20க்கு மேலேயே வந்திருக்கும். ஸோ வந்து நம்ம சைஸ் சின்னதாக தானே போட்டிருக்கோம். ஸோ இந்த ரேஞ்சில் மேக்ஸிமம் வந்து வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி இதுலேயுமே வந்து கவுண்ட்டு கூட தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் சுட்டு எடுக்கும்போது நிறையவே தான் வந்துச்சு. ஸோ நல்லா தரமான ஒரு evening snacks அப்படின்ற அளவுக்கு வந்து இது இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியாக தான் இது இருக்கும். ரொம்ப பிடிச்சதா, ரொம்ப டேஸ்டியாக, ரொம்ப ஈஸியானதாக தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு கிட்ஸுக்கும் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்களா சூப்பராக வந்து வெந்து வந்துருந்துச்சு. ஸோ சாப்பிடும்போது நான் உண்மையிலே ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு இதோட ரெசிபி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ரிவ்யூ வந்து எனக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அடுத்தடுத்து நம்மளோட சேனலில் வீடியோ வரப்போகுது. Thank you.